அத்தியாயம் முன்னூற்று எண்பத்தைந்து தெற்கு நோக்கி ஒரு கொலைக்கள பயணம் பாகம் மூன்று. கையேர் கேட்டாள், ஜாக்ஸ் குலத்தின் தலைவர்களையும் கொல்ல வேண்டுமா? அது குறைந்தபட்சம் ராஜா தர வரிசை பணியாக இருக்கும். உயர்ந்த தரத்தில் பணியை முடித்தால் இன்னும் சிறந்த பரிசுகள் கிடைக்கும். லாங்ஹோசென் தலையசைத்து மறுத்தான், முடியாது. அது மிகவும் ஆபத்தானது. எட்டாவது நிலையில் உள்ள ஒரு வலிமையானவனை எதிர்கொள்ள நம்மளுக்கு இப்போது உறுதியான வாய்ப்பு இல்லை. எட்டாவது நிலையில் இருந்து ஒவ்வொரு படியும் மிகப்பெரிய இடைவெளியை உருவாக்கும். எட்டாவது நிலையின் உச்சத்தில் இருக்கும் ஒருவன் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ஆன்மீக ஆற்றல் அலகுகளை வைத்திருப்பான். அவனை நம்மளால் எதிர்கொள்ள முடியாது. நாம் பாதுகாப்பான பாதையை தேர்ந்தெடுத்து ஜாக்ஸ் மாகாணத்திலிருந்து விரைவாக பணியை முடித்து வெளியேற வேண்டும். லாங்ஹோசெனின் பாதுகாப்பான அணுகுமுறையை பற்றி மற்றவர்களுக்கு எந்த புகாரும் இல்லை. அவசியமில்லாமல் ஆபத்தை தவிர்ப்பது அவனது பழக்கம். அவர்களின் வலிமை தரமான முன்னேற்றம் அடைந்திருந்தாலும் கேப்டனாக அவன் எப்போதும் எச்சரிக்கையாகவே இருந்தான். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும்போது முன்னால் இருந்து முழக்கங்கள் கேட்டன. காற்றில் மணல் பறந்து கொண்டிருந்ததால் முன்னால் உள்ள பேய்களை அவர்களால் தெளிவாக பார்க்க முடியவில்லை. ஆனால் ஒலியை வைத்து பார்க்கையில் அவை சில கிலோமீட்டர் தொலைவில் இருந்தன, மேலும் எண்ணிக்கையில் அதிகமாகவும் இருந்தன. மறை. லாங்ஹோசென் கையை உயர்த்தி பக்கவாட்டில் ஒரு மணல் திட்டை தேடி மறைந்தான். வார்த்தைகள் தேவையில்லாமல் கையேர் அமைதியாக மறைந்து புலப்படாத நிலையில் ஒலியின் திசையை நோக்கி உளவு பார்க்கச் சென்றாள். உளவு பார்ப்பது அசாசின்களின் முதல் கடமை. கேப்டன், அவங்களை பயமுறுத்தி விரட்டலாமா? சிமாசியன் சிரித்தபடி கேட்டான். அவனது கையில் ஒளியின் ஆற்றல் பந்து ஏற்கனவே தயாராக இருந்தது. இந்த பேய்களின் பயணத்தில் அவன்தான் மிகவும் பிரகாசமாக விளங்கினான். ஒளியின் ஆற்றல் பந்து மூலம் ஏழாவது நிலையில் உள்ள ஒரு பேய் உட்பட பல வலிமையான பேய்களை அவன் கொன்றிருந்தான். அந்த ஏழாவது நிலை பேய் மற்றவர்களால் பிடிக்கப்பட்டிருந்தாலும் சிமாசியன் ஒரே அடியில் அதை முடித்து அவனது ஒளியின் ஆற்றல் பந்தின் பயங்கரமான வலிமையை மீண்டும் நிரூபித்திருந்தான். லாங்ஹோசென் கையசைத்து, முதலில் இந்த பேய்கள் எந்த குலத்தைச் சேர்ந்தவை, எத்தனை பேர் இருக்கிறார்கள் என பார்ப்போம். அவசரப்பட வேண்டாம் என்றான். மணல் புயல் மிகவும் கடுமையாக இருந்ததால் அவர்கள் முகங்களை முக்காடு கொண்டு மறைத்திருந்தனர். மணல் நிற கோட்டுகளையும் அணிந்திருந்ததால் மறைந்து படுத்த பிறகு வானத்திலிருந்து கூட அவர்களை கண்டுபிடிப்பது எளிதல்ல. சிறிது நேரத்தில் கையேர் திரும்பினாள். அவளது ஆன்மீக இறக்கைகள் மறைந்தன. அவள் மெதுவாக லாங்ஹோசென்னிடம், அது ஜாக்ஸ் குலம். அவர்கள் ஒரு டெமான் ஹன் ஸ்குவாடை துரத்துகிறார்கள் என்றாள். என்ன? நம்ம ஆட்கள்? லாங்ஹோசென் அதிர்ந்தான். கையேர் தலையசைத்தாள். ஜாக்ஸ் குலம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பேய்களின் படையை அனுப்பியிருக்கிறது. இரண்டு ஜாக்ஸ் தலைவர்கள் தலைமையில் ஜாக்ஸ் அதிகாரிகள் முப்பது அல்லது நாற்பது பேர் இருக்கிறார்கள். அவர்கள் துரத்தும் டெமான் ஹன் ஸ்குவாட் ராஜா தர வரிசையைச் சேர்ந்தது, எதிர்த்து சண்டையிட்டு பின்வாங்க முயற்சிக்கிறது.
ஆனால் அவர்களின் நிலைமை சரியில்லை. அவர்கள் யாரும் ஆன்மீக இறக்கைகளை பயன்படுத்தவில்லை. அவர்கள் மீது ஒரு ஊதா நிற திரவம் படிந்திருக்கிறது. இப்படியே போனால் அவர்களுக்கு நல்ல முடிவு இருக்காது. மங்கலாக பார்க்கையில் ஒரு ஊதா கருப்பு உருவம் வானில் மிதந்து ஜாக்ஸ் குலத்தை மேலிருந்து பின்தொடர்கிறது. அந்த ஊதா கருப்பு பொருள் அதிலிருந்து வந்திருக்க வேண்டும். அது ஆன்மீக இறக்கைகளை பயன்படுத்த முடியாமல் தடுக்கிறது. தோழர்களின் பார்வைகள் எல்லாம் லாங் ஹோசனை நோக்கியது. இப்போதைய பிரச்சினை காப்பாற்றுவதா இல்லையா? ஜாக்ஸ் குலப்படை மிகவும் வலிமையானது. இரண்டு ஜாக்ஸ் தலைவர்கள் தலைமையில் மறுபுறம் எதிர்க்க வாய்ப்பே இல்லை. ஆனால் அவர்கள் துரத்துவது ஒரு ராஜா தர டெமான் ஹன் ஸ்குவாடை. லாங்ஹோசென் திரும்பி தன் தோழர்களை பார்த்தான். அவர்களை காப்பாற்றினால் நாம் மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கலாம். ஆனால் தலையிடாவிட்டால் நம் தோழர்கள் இங்கேயே இறந்து போகலாம். உங்கள் கருத்து என்ன? பாஸ் செய்யலாம், சிமா சியன் முதலில் பதிலளித்தான், மிகுந்த சண்டை உற்சாகத்துடன். மற்றவர்களும் ஒருவர் பின் ஒருவராக லாங்ஹோசனுக்கு தலையசைத்தனர். லாங்ஹோசன் கண்களைச் சுருக்கி, கையேர், வானில் இருப்பவனை உன்னிடம் விடுகிறேன். என் யூகம் தவறவில்லை என்றால் அது ஒரு டெமான் ஹோல்டர், ஆறாவது நிலையில் உள்ள ஒரு வானப்பேய், ஆதரவு வழங்குவதில் நிபுணன். இந்த டெமான் ஹோல்டர் தனிப்பட்ட வலிமை இல்லை, ஆனால் மிகவும் எரிச்சலூட்டுபவன். இது தன் சளியை பரந்த பரப்பில் பரப்பும். அதில் பட்டால் அதை அகற்றுவது கடினம், ஆன்மீக இறக்கைகளை வெளியிட முடியாமல் போகும், மேலும் ஒட்டுமொத்த வேகமும் பெரிதும் குறையும். இவை பேய்களின் முக்கிய ஆதரவு சக்திகள். நீ அதை அழித்துவிட்டு பின்வாங்கும் பாதையை உறுதி செய்து எங்களுடன் இணைய வேண்டும். டெமான் ஹோல்டரை முடித்த பிறகு நாங்கள் பக்கவாட்டில் இருந்து தாக்குவோம், நேருக்கு நேர் மோத மாட்டோம். நம் தோழர்களுக்கு பின்வாங்க வாய்ப்பு கொடுத்தால் போதும். விஷயம் முடிந்த பிறகு பறந்து தப்பிவிடுவோம். ஜாக்ஸ் குலத்தில் ஆறாவது நிலை அல்லது அதற்கு மேல் உள்ளவர்கள் மட்டுமே பறக்க முடியும். நம்மை தொந்தரவு செய்யக்கூடியவர்கள் அந்த இரண்டு எட்டாவது நிலை ஜாக்ஸ் தலைவர்கள் மட்டுமே. எல்லோரும் என் கட்டளைகளை கேளுங்கள். தேவைப்பட்டால் நான் உங்களை விட்டு பிரிந்து நீங்கள் ஹியூவை பின்தொடர வேண்டும். பிறகு நான் உங்களிடம் டெலிபோர்ட் மூலம் திரும்பி வருவேன். நித்திய இசை பெண்டன்ட் மூலம் டெலிபோர்ட்டை தொடங்க நேரம் கிடைத்தால் நாம் முற்றிலும் பாதுகாப்பாக இருப்போம். யாரும் உற்சாகத்தில் தொடர்ந்து சண்டையிடக்கூடாது, புரிந்ததா? யிங்கேர், நீ. பிறகு அவன் சென் யிங்கருக்கு குறிப்பிட்ட வழிமுறைகளை கொடுத்தான். அவனுக்கு வேறு வழியில்லை, தன் திட்டங்களை தெளிவாக விளக்க வேண்டியிருந்தது. இல்லையெனில் தோழர்களின் உணர்வுகளையும் அவனது உணர்வுகளையும் வைத்து அவன் தனியாக பிரிய விரும்பும்போது அவர்கள் அவனை விடுவார்களா என்பது உறுதியில்லை.
கையேர் தலையசைத்து அவளது கருப்பு ஆன்மீக இறக்கைகள் மீண்டும் தோன்றின. ஒரு கணத்தில் அவள் உருவம் வானத்தை பிளந்து புலப்படாத நிலையில் மறைந்து சென்றது. ஆறாவது நிலையை அடைந்த பிறகு கையேர் மறைவு நெக்லஸை சிறப்பாக பயன்படுத்த முடிந்தது. அதன் விளைவை அவளது மறைவு நுட்பத்துடன் இணைத்தபோது பெரிய வேகத்தில் பறந்தாலும் புலப்படாமல் இருக்க முடிந்தது. இந்த நிலையில் எதிரிகள் அவளை விட குறைவான பயிற்சி நிலையில் இருந்தால் உளவு பார்க்கும்போது அவளுக்கு எந்த பயமும் இருக்காது. லாங்ஹோசனுக்கு கையேர் மீது முழு நம்பிக்கை இருந்தது. டெமான் ஹோல்டர் ஆறாவது நிலையில் உள்ள ஒரு பேய் மட்டுமே. எந்த கூடுதல் உதவியும் இல்லாமல் அது மிகவும் பலவீனமானது. லாங்ஹோசன் தங்கள் திட்டத்தை ஒருங்கிணைத்து முடித்தவுடன் தொலைவில் இருந்து முழக்கங்கள் மேலும் தெளிவாக கேட்டன. காற்று மஞ்சள் மணலால் நிரம்பியது. லாங்ஹோசனின் குழு மங்கலாக சில உருவங்கள் முன்னோக்கி பறப்பதைக் கண்டது. விரைவில் அவர்களின் ஈட்டிகள் ஒவ்வொன்றாக தெரிந்தன. அதே நேரத்தில் காதை பிளக்கும் உடைப்பு ஒலிகள் காற்றை நிரப்பின. ஜாக்ஸ் பேய்கள் சென்டார் மாதிரி இருந்தன. அவற்றின் மேல் உடல் மனிதர்களைப் போல இருந்தாலும் மார்பும் முதுகும் கருப்பு செதில்களால் மூடப்பட்டிருந்தன. அவற்றின் முகங்கள் மனிதர்களை விட சற்று நீளமாகவும் மிகவும் முரட்டுத்தனமாகவும் இருந்தன. அவற்றின் கீழ் உடல் குதிரைகளைப் போலவே இருந்தது, நான்கு குளம்புகளுடன். அவை ஈட்டிகளை பயன்படுத்துவதில் வல்லவை, நீண்ட தூரத்திற்கு ஈட்டியை எறியும் திறன் கொண்டவை. அவற்றிடமிருந்து தப்பியோடிய மனிதர்களின் நிலைமை பரிதாபமாக இருந்தது. ஒரு தாக்கும் நைட் தன் ஏழு மீட்டருக்கு மேல் உயரமான பூமி டிராகனுடன் பின்புற காவலாக இருந்தான். அவன் உடலில் ஒரு பொன்னிற ஒளிக்கற்றைக்கு பிறகு மற்றொரு கற்றை ஒளிர்ந்து துரத்துபவர்களின் பெரும்பாலான தாக்குதல்களை எதிர்த்தது. மற்றவர்கள் வெவ்வேறு வகையான மந்திர மிருகங்களில் ஏறி முன்னேறினர். அவை அவர்களின் சம்மனரால் வரவழைக்கப்பட்ட துணைகள். இப்படியே அவர்கள் தீவிரமாக தப்பிக்க முயற்சித்தனர். சாதாரண ஜாக்ஸ் பேய்கள் பறக்க முடியாவிட்டாலும் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் நான்கு ஈட்டிகளை சுமந்து தப்பியோடும் எதிரியை நோக்கி எறிந்து பிறகு மீண்டும் எடுத்தனர். இறக்கைகள் உள்ள பேய்கள் ஜாக்ஸ் அதிகாரிகள். அவற்றுக்கு மேலே மூன்று மீட்டருக்கு மேல் உயரமான இரண்டு மிகப்பெரிய ஜாக்ஸ் பேய்கள் இருந்தன. அவற்றிடம் ஒரே ஒரு ஈட்டி இருந்தாலும் அது மிகவும் பெரியது, ஒவ்வொரு அடியிலும் இடிமுழக்க ஒலியை உருவாக்கியது. அந்த மனித நைட்டின் பூமி டிராகன் ஏற்கனவே பலத்த காயமடைந்திருந்தது, ஆனால் அவன் மிகவும் வீரமாக இருந்தான். பூசாரியின் குணப்படுத்துதலுடன் மந்திரவாதியின் ஆதரவுடன் பக்கவாட்டில் எதிரியை தொந்தரவு செய்து எட்டாவது நிலையில் உள்ள இரண்டு ஜாக்ஸ் தலைவர்களின் தாக்குதலை அவன் வலுக்கட்டாயமாக தடுத்தான். நெருக்கமாக பார்க்கையில் அந்த நைட் அசாதாரண மெட்டல் கவசத்தில் இருந்தான். எதிரியின் தாக்குதல் பட்டாலும் அவனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அது ஒரு மெட்டல் அடித்தள கவசம் அவனை ஒரு மெட்டல் அடித்தள கவச நைட்டாக ஆக்கியது.
டெமான் ஹன் ஸ்குவாட்கள் மனிதர்களில் மிகச்சிறந்த உயரடுக்கு ராஜா தர டெமான் ஹன் ஸ்குவாட்கள் அதில் உச்சம். கமாண்டர் தரத்திலிருந்து ராஜா தரத்திற்கு செல்வது ஒரு அடிப்படை முன்னேற்றம். ஒரு மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளை திரட்ட வேண்டியதோடு இந்த தரத்திற்கு உயர்வது மிகவும் கடினம். இந்த மித்ரில் அடித்தள கவச நைட் இன்னும் எட்டாவது நிலையை அடையவில்லை என்றாலும் அவன் குறைந்தபட்சம் ஏழாவது நிலையின் உச்சத்தை எட்டியிருந்தான். கனமான வாள் மற்றும் கனமான கேடயத்தை பயன்படுத்திய அவனது வலிமை குறிப்பிடத்தக்கது. ஜாக்ஸ் பேய்களின் முன் வரிசை ராஜா தர டெமான் ஹன் ஸ்குவாடை துரத்தியபடி லாங்ஹோசெனின் குழு மறைந்திருந்த மணல் திட்டை நெருங்கியது. லாங்ஹோசென் சென் யிங்கரை நோக்கி சைகை செய்தான். சென் யிங்கர் தலையசைத்து உடனடியாக குறுக்காக அமர்ந்து ஒரு மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்கினாள். ஒரு மாயமான மென்மையான வெள்ளை ஒளி அவளைச் சுற்றி சுழன்றது. அது வெளியே சுழன்று அந்த மென்மையான ஒளியில் சென் யிங்கர் ஒரு அற்புதமான சுழலில் மூழ்கியிருப்பது போலத் தோன்றியது. அவள் முன்பு மந்திரத்தை உடனடியாக பயன்படுத்தாமல் இருந்ததற்கு காரணம் எட்டாவது நிலையில் உள்ள இரண்டு ஜாக்ஸ் தலைவர்கள் அதை கண்டுபிடித்து விடுவார்கள் என்ற பயம். ஆனால் இப்போது யாராலும் அவளை தடுக்க முடியாது. அதே நேரத்தில் ஒரு வெள்ளி ஒளியுடன் ஹியூவின் பிரம்மாண்ட உடல் அவர்கள் பக்கத்தில் தோன்றியது. ஹான் யூவும் தன் டிமானிக் ஐயை வரவழைத்தான். லாங்ஹோசென் தலையை உயர்த்தி வானத்தை பார்த்தான். ஒரு புலம்பல் கூக்கையுடன் ஆறு இறக்கைகளுடன் கூடிய ஒரு பருத்த உருவம் தோன்றியது. குறைந்தபட்சம் ஐந்து மீட்டர் அளவு கொண்ட ஒரு மாபெரும் அரக்கன். இந்த ஆறு இறக்கைகள் இல்லையெனில் அது பறக்க முடியாமல் அந்த பிரம்மாண்ட உடல் நேரடியாக தரையில் விழுந்திருக்கும். மெட்டல் போ! லாங்ஹோசென் மெதுவாக கத்தினான். மெட்டல் பன்றி மிகவும் வேகமாக இருந்தது. ஒரு மந்திர படிகத்தை விழுங்கிவிட்டு மேலே குதித்தது. அதன் சிறிய கண்கள் ஒளிர்ந்து தரையில் இறந்து கிடந்த டெமான் ஹோல்டரை பூட்டியது. உடனடியாக ஒரு பலமான ஊதா கருப்பு ஒளியுடன் மெட்டல் வானத்திற்கு குதித்து விரைவாக தோற்றத்தை மாற்றி ஒரு டெமான் ஹோல்டரின் வடிவத்தை எடுத்தது. போ! லாங்ஹோசென் உரத்த குரலில் கத்தினான். அவனது பின்புறத்தில் நான்கு இறக்கைகள் தோன்றின. ஒருமுறை அவற்றை அடித்து அவன் ஒரு குண்டு போல முன்னோக்கி பாய்ந்தான். அதே நேரத்தில் மற்றவர்கள் அனைவரும் ஹியூவின் பரந்த முதுகில் இருந்தனர். சென் யிங்கர் மட்டும் பின்னால் இருந்து இன்னும் மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தாள். அவன் விரைவாக ஜாக்ஸ் பேய்களின் படையை இடது பக்கத்திலிருந்து நெருங்கினான். ஜாக்ஸ் படையின் பதில் நீண்ட நேரம் எடுக்கவில்லை. அவர்களை கண்டவுடன் பல டசன் ஜாக்ஸ் பேய்கள் புதிய எதிரியை எதிர்கொள்ள பக்கவாட்டில் திரும்பி லாங்ஹோசனை நோக்கி ஈட்டிகளை எறிந்தன. திடீரென ஒரு கண்கவர் பொன்னிற ஒளி வெடித்து லாங்ஹோசென் ஒரு பொன்னிற விண்கல் போல வேகமாக முன்னேறினான். அதே நேரத்தில் அவனது முதுகிலிருந்து பரந்த பொன்னிற ஒளி வெடித்து ஜாக்ஸ் பேய்களை நோக்கி சென்றது. ஒளிரும் புனித கேடயத்தை பயன்படுத்தாமல் தற்போதைய லாங்ஹோசென் தன் இடது கையில் நீலமலை, வலது கையில் ஒளியின் மலரை வைத்திருந்தான். அது ஒரு பொன்னிற மரணக் கடவுளைப் போல எதிரிகளை துளைத்தது. எரியப்பட்ட ஒவ்வொரு ஈட்டியும் அதன் ஆதிக்க ஒளி சாரத்திற்கு முன் தூசாக மாறியது.